panithuligal 10வது மூல உபதேசமான ரட்சிப்பின் அனுபவம், May 11, 2024. கிறிஸ்துவில் நமது முழு வளர்ச்சி. நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரை. எபேசியர் 4:11. ஒரு குழந்தை பெரியவனாகும்போது எவ்வளவு உயரம் வளரும் என்பதை உங்களால் கணிக்க முடியுமா? பெற்றோரை பார்த்து சொல்லிவிடலாம் என்பாங்க. ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. குடும்பத்தின் பிற உறுப்பினர்களின் வளர்ச்சி, அந்த குழந்தை பருவம் எய்கிற காலம், நோய் பாதிப்புகள், எடுத்துக்கொள்ளுகிற ஊட்டச்சத்து போன்ற பல்வேறு காரணிகள் அதில் சம்பந்தப்படுகின்றன. குழந்தை நல மருத்துவர்கள் குழந்தையின் உயரம், எடையை கண்காணித்து அவற்றை அட்டவணையில் குறித்து வைத்து அந்தந்த வயதில் அதற்குரிய வளர்ச்சி இருக்கிறதா என்று பார்க்குறாங்க. வளர்ச்சியில் மரபணுக்களும் பங்கு வகிக்கின்றன. சிறுமிகளுக்கு 9 முதல் 10 வயதளவில் வளர்ச்சி தொடங்கி 12வது வயதில் உச்சத்தை அடைகிறது. சிறுவர்களுக்கு 11 வயதில் வளர்ச்சி தொடங்கி 13வது வயதில் உச்சத்தை அடைகிறது. இரண்டாம் வருகையில் நம் சரீரத்தில் ஏற்பட போகிற ஒரு மாற்றத்தை வேதாகமம் கூறுகிறது. நாம் கிறிஸ்துவில நீதிமான்களாகி ஆவியானவரால் பரிசுத்தமாவது மட்டுமல்லாமல் இயேசு மறுபடியும் வரும்போது மகிமையும் அடைவோம். இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம் ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார் என்று ரோமர் 8:11 கூறுகிறது. இயேசு மறுபடியும் வரும்போது இந்த இறுதி மீட்பை நாம் எதிர்பார்க்கலாம். தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது என்கிறார் பவுல். ரோமர் 8:19. அதுவும் இல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்கிறார் அதே அதிகாரத்தில் 23வது வசனத்தில். இயேசு மறுபடியும் வரும்போது தான் நமது இறுதி மாற்றம் நிகழும். இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்கள் எவ்வளவு வளர்ந்துருக்கீங்க? பரலோக ராஜ்யத்தில் எவ்வளவு உயரமாக இருப்பீங்க என்று நினைக்கிறீங்க? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மார்க் 4:28, 1 கொரிந்தியர் 15 வசனங்கள் 35 முதல் 58 வரை, எபேசியர் 4:13 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். யாவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள்.